அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய seeman விஜயலட்சுமியினுடைய வழக்கு அப்படின்றது ஒரு முடிவுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் விஜயலட்சுமி அவர்கள் வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. மறுபடியும் வீடியோவா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ அவங்க வெளியிட்ட வீடியோவில் சில முக்கியமான விஷயங்களை குறிப்பிட்டிருக்காங்க. இழப்பீடு, மேலும் இந்த கேஸ் வந்து நடக்குமா நடக்காதா அப்படின்ற பற்றி விளக்கத்தையும் கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோ பற்றி தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயில்டாக பேச போகிறோம். seeman விஜயலட்சுமியோட வழக்கு அப்படின்றது உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிடுச்சு. ஸோ உச்சநீதிமன்றம் அப்படின்றது எதை பார்த்து பேசி ரெண்டு பேரும் சமாதானமாக போக முடியுமா பாருங்க அப்படின்ற மாதிரி. அதே நேரத்தில் வந்து seeman மீதான விசாரணைக்கு இடைக்கால தடையை வந்து விதிச்சாங்க. ஸோ இந்த தடையை குறித்து அவங்க ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க விஜயலட்சுமி அவர்கள். அதில் என்னன்னு பார்க்கும் பொழுது உச்சநீதிமன்றத்தில் எனக்கு நீதி கிடைக்கல அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சீமானின் பக்கம் இருந்து ஒரு தரப்பு ஒரு வாதத்தை முன் வச்சாங்க, வாதாடினாங்க. ஸோ அதன் அடிப்படையில் மட்டுமே வச்சு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்காக யாரும் போராடல, எனக்காக யார் போராடினாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. seeman தரப்புல இருந்து சீமானுக்காக உச்சநீதிமன்றத்தில் வழக்கறிஞர் வாதாடினாரு. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா விஜயலட்சுமிக்காக ஸோ அவங்க தானே வாதாடணும், அவங்க தரப்புக்காக அவங்களுக்காக அவங்க தானே வாதாடணும். அவங்களே வந்து யாருமே வாதாடலை அப்படின்னா என்னையாது, எந்த அளவுக்கு இவங்க வழக்கில் உறுதியாக இருக்காங்க அப்படின்றத இந்த ஒரு வீடியோவே இந்த வீடியோவிலேருந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றம் வந்து அதாவது எதிர்த்தரப்பு மனுதாரர்கிட்டையும் வந்து விளக்கம் கேட்டு நீங்கள் உங்களுடைய மனுவை பதில் செய்யலாம், உங்களுடைய மனுவை நீங்கள் தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து எனக்காக யாரும் போராடலை அப்படின்னு சொல்லிட்டு அதே நேரத்தில் எனக்கு வந்து எந்த ஒரு நீதியும் கிடைக்காது, நியாயமும் கிடைக்காது அப்படின்ற மாதிரியும் குறிப்பிட்டிருக்காங்க. அது கூடவே சீமானுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணாங்களே ஒழிய எனக்கு வந்து யாரும் சப்போர்ட் பண்ணல. உச்சநீதிமன்றம் வந்து செட்டில்மெண்ட் அப்படின்னு சொன்ன உடனே நான் அவரு கூட செட்டில்மெண்ட் ஏதாவது சமாதானம் பேசினா நான் பணத்துக்காக தான் இதை தான் பண்ணேன், பணத்துக்காக தான் இதெல்லாம் பண்ணினேன், பணத்துக்காக தான் விஜயலட்சுமி இதெல்லாம் பண்ணா அப்படின்ற மாதிரி என்னைய திட்ட ஆரம்பிச்சிருவாங்க மக்கள். seeman வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கோடி ரூபா ராத்திரி ராத்திரியே எனக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னா ஈழத்தமிழர்களுடைய பணத்தை அந்த புள்ளைக்கு கொண்டு போய் கொட்டிட்டோம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. seeman அவர்கள் ஈழத்தமிழர்களுடைய பணத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயத்தை அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் வந்து எனக்கு எந்த ஒரு பணமும் தேவையில்லை, எனக்கு எந்த ஒரு நியாயமும் கிடைக்க போறதில்லை அப்படின்றதும் எனக்கு தெரியும், மேற்கொண்டு நான் போராட தயாராகவும் இல்லை அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அது கூடவே வந்து இனிமேட்டு நான் வந்து போராட முடியாதுயா, இனிமேட்டு என்னால் போராட முடியாது, இதுதான் என்னுடைய கடைசி வீடியோ, இனிமேட்டு நான் வந்து வீடியோவும் போட மாட்டேன், இந்த வழக்கில் மேற்கொண்டு வந்து நான் வழக்கை எதுவும் நடத்த போகிறதும் இல்லை, இதுக்காக நான் போராட போகிறதும் இல்லை அப்படின்ற மாதிரி விஜயலட்சுமி seeman அவர்களுடைய சர்ச்சைக்கு விஜயலட்சுமி அவர்களே வந்து ஒரு முற்றுப்புள்ளியையும் வச்சிருக்காங்க அப்படின்றதான் நாம் தமிழர் கட்சியினருக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாகவும் அமைஞ்சிருக்குங்க. ஸோ இதை பற்றி seeman அவர்கள் குறிப்பிடும்போது இந்த வழக்கை நான் சும்மா விட போறதில்ல, சமாதானத்திற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, இது மாதிரி இந்தியாவில் வந்து எந்த ஒரு ஆண்மகனுக்கும் நடந்துடக்கூடாது. எனக்கு நடந்த மாதிரி ஒரு பொம்பளை புள்ள குற்றம் சுமத்தி தான் நடுரோட்டில் வச்சு ஒருத்தனை அவமானப்படுத்துறதுன்றது எந்த விதத்தில் நியாயம்? இது நான் சும்மா விட போறதில்லை அப்படின்னு சொல்லி Seeman அவர்களும் அவருடைய தரப்புல இருந்து கூறியிருக்காரு. ஆக மொத்தத்தில் இந்த Seeman விஜயலட்சுமி விவகாரம் அப்படின்றதும் அதை வச்சு அரசியல் செய்யப்பட்ட விவகாரம் அப்படின்றதும் ஒரு முடிவுக்கு வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. இதனால நாம் தமிழர் கட்சியினர் பெருத்த சந்தோஷத்திலையும் இருக்காங்களா. இப்போ ஓட்டுறது கிளம்புறது நான் சதீஷ். பா.